Welcome back to our channel T N eighty three Sarathi transport and vlogs. So friends, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், என் நண்பன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் சென்னையிலே தான் இருக்கோம். இது நம்மளோட வண்டி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டோட வண்டி வந்து நிற்கிது. நாம் எப்பயும் போல் வழக்கம் போல் எழுந்து நம்மளோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் எழுந்து நேரமாக வந்து குளிச்சுட்டு வண்டியை வந்து கழுவ ஆரம்பிச்சிருவேன். நான் எப்பயுமே ரெகுலர், நான் அதே தான் ரிப்பீட்டடாக நம்மளோட வீடியோஸ்லேயும் நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். ஸோ நம்மளோட ஒர்க்கை கரெக்டாக பார்த்துட்டு ஆஃபீஸில் லோடு வருதோ இல்லையோ அது அப்புறப்பட்ட விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம நம்மளோட ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து வண்டிக்கு கிளம்பிட்டார். அவரும் பார்த்திங்கன்னா லோடு கிளம்பிட்டார். நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கும் லோடு நம்ம ஏற்ற போகிற டைமு. நம்மளுக்கு வந்து லோடு ஓகே ஆச்சு. நாமளும் வந்து ஏற்ற கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து சோழவரம், செகண்ட் பாயிண்ட் வந்து அம்பத்தூர். இந்த ரெண்டு இடத்துல வந்து ஏற்றணும். என்ன மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஜிம் ஐட்டம் தான். லைட் வெயிட்டுன்னு தான் சொன்னாங்க. வெயிட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ஒன்று இரநூறு டு ஒன்று முந்நூறு வெயிட் சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து நம்ம வந்து ஏற்ற வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. நம்ம இந்த வேர் ஹவுஸ்லேருந்து எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு மெயின் வேர் ஹவுஸ் வந்து நம்ம அம்பத்தூரில் இருக்கோமா, அங்கே போய் ஏற்றணும்னு சொன்னாங்க. ஸோ இது எப்படி ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ஏற்றியாச்சு. பில் வாங்கிட்டு செகண்ட் பாயிண்ட் வந்து கிளம்ப போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டில் கொஞ்சம் மெட்டீரியல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த மெட்டீரியலு. இது பார்த்திங்கன்னா அம்பத்தூரில் வந்து இந்த மெட்டீரியல் வந்து ஏற்றினோம். ஒரு ஒரு ஏழு மணி சம்திங் வந்து பாயிண்ட்டு வந்தோம். ஏன்னா அங்கே நம்மளுக்கு லேட் ஆகிடுச்சி. அதுவும் இல்லாத டிராஃபிக்கு வந்து ஏற்றிட்டுருக்காங்க. கொஞ்சம் மெட்டீரியல் தான் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிக்கோங்க அப்படின்னாங்க. மேக்ஸிமம் டோர் ஓப்பன் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டோர் ஓப்பன் நம்மக்கிட்ட சொல்லவும் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு லோடு நம்ம வந்து ஏற்றுறோன்னா ஹைட்டு, டோர் ஓப்பனு இதெல்லாமே வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே வந்து லோடு சொன்னவங்ககிட்ட கேட்கணும். ஹைட் வருதா, டோர் ஓப்பன் வருதா, இல்லை வேறு எதனா வந்து ப்ராப்ளம் இருக்கா லோடில், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு லோடை வந்து ஓகே பண்ணி நீங்கள் வந்து இங்கே ஏற்ற முடியும். ஏன்னா அதெல்லாம் கேட்டோம், அதெல்லாம் எதுவும் இல்லைன்ட்டாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு லோடில் ஏற்றிட்டாங்க. தார்ப்பை வந்து இறக்கி விட்டுட்டோம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து கயிறு போடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கயிறு எப்படி, தார்ப்பை எப்படி போடுறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பட் நம்ம பர்சனலாக கேட்குறீங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தார்ப்பை போட்டு நான் கயிறு போடுற அளவுக்கு அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். அதனால் எல்லாமே நான் போட்டுட்டு தான் உங்களால் உங்கள்கிட்ட வந்து காட்ட முடியும். ஸோ வீடியோ பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒன் வீக்காக சரியாக வந்து வீடியோ போட முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆக்சுவலாக வந்து நான் லைன் வந்து ரெஸ்ட்டு இறங்கிட்டேன். லைன்லேருந்து உடம்பு வந்து செட் ஆகலை. கால் கொஞ்சம் வீக்கமாக இருந்து ரெண்டு காலுமே கொஞ்சம் ச சரியாக வந்து நடக்க முடியல. அதனால் வந்து வண்டியும் ஓட்டலை, சரிங்களா? அதனால தான் வந்து வீடியோ வந்து டிலே ஆனது. ஸோ இனிமேட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு ஓகே, ஓரளவு வந்து உடம்பு சரியாக போச்சு. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் என்ன கண்டிஷனில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் ஆஃபீஸ்லேயும் பார்த்துருக்கீங்க. நான் ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா முடியல. ஆஃபீஸ்காரர்கிட்ட நான் சொன்னேன், சரி ஓகேப்பா உடம்பு பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அதுலேயும் லோடு வந்து நான் செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருந்தேன். பட் வந்து ஃபைனலாக சுத்தமாகவே முடியல. சென்னையில் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் ஒன்றும் தூங்கவும் முடியல, நடக்கவும் முடியல. என்னோடய பிரதர் வந்து சென்னையில் தான் வந்து கார் ஓட்டிகிட்ருக்கான். அவன் வந்து தான் என்னை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் மார்னிங் வந்து நான் கிளம்பி வந்து வந்துட்டேன். அதனால் ரொம்ப முடியல, அதனால் வந்துட்டு வந்துட்டேன். ஸோ எனிவே நம்ம லோடெலாம் ஏற்றிட்டு அங்கே வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற ரூட் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து இந்த பள்ளிகொண்டா வந்து இது காட்பாடிக்குள்ளே போயிட்டு அடுத்து நம்ம அந்த ஹில்ஸ் ஒன்று இருக்கும், அது வழியாக ஏறி இறங்கி ஆந்திராவை டச் பண்ணி அப்படியே எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து கல்யாண் நகர் தான் நம்ம வந்து அன்லோட் பண்ணக்கூடிய இடம். ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். அது வந்து ரூட் வந்து இதுதான். நம்ம சென்னையிலேருந்து வே பள்ளிகொண்டா டோல் தாண்டோன்னு ரைட் எடுத்தோன்னா காட்பாடி, காட்பாடியிலேருந்து அந்த ஆந்திரா வழியாக உள்ளே போயிட்டு அங்கேருந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே ஸ்ட்ரைட் ஒரே ஹைவேஸ் தான். அங்கே போனோன்னா நம்ம கல்யாண் நகர் பாயிண்ட் பக்கமே தான் இருக்குது. அதாவது ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த ஏரியாவில் தான் நம்ம போக போகிறோம். ஃபைனலாக வந்து ஹில்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் வீடியோ வந்து லென்த்தாக போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பிரதர், நம்ம வந்து ஒரு சில ஏரியாவில் தான் நம்மளால் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது, அது வந்து ஷார்ட்டாக முடிக்க முடியும். பட் வீடியோஸ் வந்து எடுக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நான் வந்து ஓரளவு லென்த்தாக தான் வந்து போடுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போட்டாலும் உங்களுக்கும் வந்து போர் அடிச்சிடும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப பெரிய ஹில்ஸ்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு இது தான். அதுவும் ஃப்ளாட்டாக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நெட்டாகவும் கிடையாது, அதாவது ரொம்ப ஹைட்டான இதுவும் கிடையாது. அப்படியே நீங்கள் போகிற மாதிரியே தான் போயிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேர்ட் கியர்லேயே வந்து ஏறுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில டன்னேஜாக போட்டு போனால் செகண்டு ஃபஸ்ட்டு வாங்கி ஏறும். பட் நம்மளது வந்து லைட் வெயிட்டு தான். டோட்டல் வெயிட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டியில் இருக்கிறது ஒன்று முந்நூறு தான் இருக்குது வெயிட்டு. நான் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் ஏற்றிட்டு வந்த செகண்ட் பாயிண்ட் ஏற்றினேன் இல்லைங்களா, அப்போ வந்து உள்ளே போகும்போது நம்மளுடைய வெயிட்டு, அதாவது நெ நெட் வெயிட் எவ்வளோ இருக்குது, அங்கே எவ்வளோ ஏற்றுனாங்க, நம்மளோட வண்டி எம்டி வெயிட்டு எல்லாமே கால்குலேட் பண்ணதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒன்று முந்நூறு தான் வந்து நம்மளோட வண்டியில் வெயிட்டே இருக்குது. அதனால் இது வந்து நமக்கு தேர்ட் கியர்லேயே வந்து டக்கு டக்குன்னு ஏற ஆரம்பிச்சிடுச்சு. ஒன்றும் பெருசான ஒரு ஹில்ஸ்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன ஹில்ஸ் தான். நீங்கள் ரெகுலராக வந்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இது வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹில்ஸ் ஏற ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ரெண்டு என்ட்ரி வரும். அதுக்கப்புறம் இந்த ஹில்ஸ் இறங்கி ஊருக்குள்ளே போன உடனே ஒரு என்ட்ரி வரும். மொத்தம் வந்து இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா மூணு என்ட்ரி. ஒரு இடத்துல வந்து இருபது, இன்னொரு இடத்துல இருபது, இந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறுரூவா தான் அதில் வந்து செலவு. ஆனால் வந்து அதை காட்டிலும் அதாவது நீங்கள் ஒசூர், கிருஷ்ணகிரி, ஒசூர் நீங்கள் அப்படி போய் போகிறதுக்கும் இதில் போகிறதுக்கும் வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து கம்மியாகும். அதில் போனீங்கன்னா பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ரோடு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அதனால் டிராஃபிக் வந்து அதிகமாகுது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் பெங்களூருக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுனா இந்த வழியாக வந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. இதை விட்டாலும் இன்னொரு ஒரு வழி இருக்குது. நம்ம சித்தூர் வழியில் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே அது அது பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோலார் ரூட் வழியாக வந்து கனெக்ட் ஆகும். இந்த வழியாக வரவங்களும் இருக்காங்க. நாம் வந்து மேக்ஸிமம் இந்த வழியை தான் வந்து போவோம். ஏன்னா இதில் வந்து ஒரு சில மெசேஜஸ் வருது நம்மளுக்கே, இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல ஒரு சில சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து மேக்ஸிமம் இந்த ரூட் வந்தாலே பள்ளிக்கொண்டா போ டோல்லே போட்டு படுத்துருவோம். ஏன்னா அங்கேருந்து காலையில் ஆறு மணிக்கு நம்ம வந்து வண்டி எடுத்தால் கூட ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் இந்த ரூட்டை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு. எக்ஸ்பிரஸ் ஹைவேஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக்கே கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிலர் வந்து தெரியாத இதில் வந்து பர்மிட் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தெரியாத என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து கிருஷ்ணகிரி, அதாவது வாணியம்பாடி, வேலூர், இதை ச வாணியம்பாடி, ஆம்பூர், ஒசூர், கிருஷ்ணகிரி இந்த ரூட்டில் வந்து நீங்கள் வந்து போவீங்க. இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம், சரிங்களா? ஏன்னா இது வந்து ரொம்பவும் ஷார்ட்டு, பார்த்தீங்கன்னா தெரியும் ஹில்ஸ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. நாம் மேலே வந்து அந்த வியூ பாயிண்ட்லாம் கொஞ்சம் பார்த்து வண்டி வந்து கொஞ்சம் நேரம் நிறுத்தி அதுக்கப்புறம் தான் எடுப்பேன். எப்போ வந்தாலும் இந்த இடத்துல நம்ம வந்து வழக்கமாக நிறுத்துறது தான். அடிக்கடி இந்த ரூட்டில் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் வந்து பர்சனலாக நமக்கு வந்து கேட்குறீங்க, அதாவது வண்டி எடுக்கலாங்களா வேணாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான பதில் வந்து கிளாரிட்டியாக வந்து நம்ம கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே வர மாதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை காலத்தில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி சம சமயத்தில் நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து லோடிங் வந்து நம்ம கிடைக்கல அப்படின்னும் போது ரொம்பவும் கஷ்டம், டியூ கட்டுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதாவது மழை காலம் இனிமேட்டு ஸ்டார்ட் ஆகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ மழை காலத்தில் கண்டெய்னர் தான் அதிகமாக லோட் ஆகும். பட் வந்து ஓப்பன் வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் நிதானமாக இருந்து யோசித்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்தோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வந்து லோடு வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியான ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தான். நம்மக்கிட்ட வந்து லோடிங் அந்த மாதிரியான விஷயம் வந்து கிடையாது. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் பார்க்குறது என்னன்னு, நம்மளோட வீடியோஸோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி நம்ம வந்து நம்மக்கிட்ட லோடிங் கிடையாது. நம்மக்கிட்ட ஒரே ஒரு கான்டாக்ட் என்ன வந்து ஒரு கிடைக்குன்னா, ஆஃபீஸ் லொக்கேஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். ஏன்னா வந்து புதுசாக வரவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி வண்டி வச்சுருக்கவங்களுக்கும் சரி, நம்மளால் வந்து லோடிங் சப்போர்ட் வந்து பண்ண முடியாது. அந்த லோடிங் சப்போர்ட் பண்ணாலுமே அதில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து இருக்குது. நான் ஆக்சுவலாக அது வந்து இந்த ஒரு வாரம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு ரெண்டு மூணு வண்டிங்களுக்கு வந்து லோடு கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அது என்னன்றதை வந்து நான் டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது அது வந்து தனி ஒரு சீரீஸாகவே போகும். அதனால் லோடிங் வந்து நம்மக்கிட்ட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே வந்து புதுசாக வரவங்க, இதுக்குமேட்டு வரலான்னு இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு சஜஷன் என்னென்னா, என்னை நம்பியோ மற்ற யூடியூபர்ஸை நம்பியோ மற்ற வண்டிக்காரங்களை நம்பியோ யாரை நம்பியோ பார்த்தீங்கன்னா உள்ளே வராதிங்க. இந்த ஃபீல்டுக்குள்ளே உங்களோட ஓன் ரிஸ்கில் உங்களோட விருப்பத்தில் மட்டுமே வாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பேச்சுலராக இருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக இருப்பீங்க, ஃபேமிலி மேனாகவும் இருப்பீங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்து நீங்கள் அதை வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி ஸ்டடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து உங்களோட பொறுமையை பொறுத்து, பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், நடக்கிற நடைமுறை எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் ரொம்பவும் முக்கியம். அதையும் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்மளால் வந்து கோவப்பட்டும் பேசிட முடியாது, எல்லா இடத்துலையும் நம்மளால் பரிதாபப்பட்டும் பேச முடியாது, இறக்கப்பட்டும் பேச முடியாது. அந்த ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வரவங்க உங்களுடைய ஓன் ரிஸ்கில் வாங்க. யாரையும் நம்பி உள்ளே வந்து வண்டியவோ பணத்தையோ இழந்துடாதீங்க. நான் அதையும் சொல்லிடுறேன். இன்னைக்கு ஏராளமான விஷயம் வந்து நம்ம குரூப்பில் வந்து இன்றைக்கும் வந்து போ போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஏகப்பட்ட வண்டிங்க ஆக்சிடெண்ட் ஆகுது, நிறைய வண்டிங்களை வந்து திருடிட்டு போகிறாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா டிரைவர்ஸை நம்பி அனுப்புனா டிரைவர் வந்து ஃபோன் எடுக்கிறதில்ல, அதுக்கப்புறம் வண்டியை வந்து கண்டுபிடிக்க முடியறதில்ல. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபீல்டுக்குள்ளே வரவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், மார்க்கெட்டுன்ற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. லைன் வண்டியை பொறுத்தவரையிலே மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வாடகை டீட்டெயில்ஸ்னு சொல்லி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து நீங்கள் கிலோமீட்டருக்கு இந்த இப்படி கால்குலேட் பண்ணி ஓட்டுங்க, இதை விட கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய லாபம் நஷ்டம் அது உங்களுடைய சேரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் எல்லா இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட் படி தான் இன்றைக்கி வந்து வண்டிங்களை வந்து மூவ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதாவது ஆஃபீஸ்காரங்க, நீங்கள் குரூப்பில் லோடு எடுத்து ஓட்டினாலும் சரி, இல்லை வந்து ஆஃபீஸில் லோடு எடுத்து ஓட்டினாலும் சரி, மார்க்கெட்னு ஒரு விஷயம் இன்றைக்கி ஸ்டாண்டர்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன மார்க்கெட் போயிட்டுருக்கு, எந்தெந்த லைனில் எந்தெந்த மார்க்கெட் போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா அது அந்த மார்க்கெட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொ சொன்ன ஆரம்பிச்சேன்னா இந்த வீடியோஸில் நான் அதை வந்து எந்த ஒரு டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது. அதனால் ஜஸ்ட் ஃபார் இன்ட்ரோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் வந்து ரியாலிட்டி. நீங்கள் வாங்க, வந்து ஓட்டுங்க, வந்து உங்களுக்கு செட்டானா பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து லைனில் யாருக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது, சரிங்களா? அதாவது தண்ணி செட் ஆகாது, சாப்பாடு செட் ஆகாது, அந்த தூக்கம், நல்ல ஒரு வேலையில் இருந்து ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறவங்க திடீர்னு வந்து இந்த டிரைவர் சீட்டில் உட்காந்து எல்லா கஷ்டத்தையும் பார்க்கும்போது அவங்களுக்கு என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற சுச்சுவேஷனுக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க. அது வந்து எனக்கே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் கூட எட்டு மாதம் லைனில் ஓட ஓடி இன்றைக்கி வண்டி எடுத்த என் நண்பனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திணறான், சரிங்களா? என் வண்டி எடுத்து அவன் வந்து இன்றைக்கி லைனில் ஓடும்போது அவனுக்கே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குழப்பம். அவன் எந்த லைன் ஓட்டலாம், எந்த லைன் ஓட்டினா கரெக்டாக இருக்கும், உடம்பு செட் ஆகலை, சாப்பாடு தண்ணி இந்த மாதிரியான விஷயம்லாம் எதுவுமே செட் ஆகாது. அவனே திணறான், ஏன் தான் வண்டி எடுத்தனோ அப்படின்ற நிலைமைக்கு அவனோட வாயிலே வந்துச்சு. ஆசைப்பட்டு தான் உள்ளே வந்தான். பட் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தை அவன் வாயிலேருந்து கேட்கும்போது எனக்கே ரொம்ப மன கஷ்டத்தில் தான் இருந்தது. நான் அதையும் சொல்கிறேன், உங்களோட ஓன் ரிஸ்கில் வாங்க, நீங்களாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கோங்க. அதாவது டிரைவராக போனீங்கன்னா கற்றுக்கிறது சீக்கிரமாக இருக்கும். பட் ஓனராக வந்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் லேட்டாக தான் புரிஞ்சிக்க முடியும், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பெங்களூருக்குள்ளே வந்து வந்தாச்சு, கல்யாண நகர். இந்த சிக்னலில் வந்து ரைட் எடுத்து நம்ம அப்படியே ஆப்போசிட் சர்வீஸ் ரைட் போயிட்டு ரைட்டில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அது உள்ளே போனோன்னா நம்மளுடைய பாயிண்ட் வந்து வந்தாச்சு. ஸோ இப்படி தான் நாம் வந்து லோடிங் அன்லோடிங் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு லோட்லேயும் ஒவ்வொரு ஆளை மீட் பண்ணுவோம், ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்டை மீட் மீட் பண்ணுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் போக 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 தான் உங்களுக்கு வந்து பழகும், சரிங்களா? அதனால் எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து பார்த்து அறிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் உள்ளே வாங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கான ஒரு கிளியரான ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாமளும் வந்து இந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு தார்ப்பை வந்து கழட்டி விட்டுட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டிகிட்ட வந்து சொல்லிவிட்டு போகிறோம். ஹைட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஃபஸ்ட் ஃப்ளோரு எங்கே இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் எங்கே இருக்குது, அதுக்கு மேலே தான் நம்ம வந்து நிற்கிறோம். கரெக்டாக அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் ஈக்குவல் நம்மளோட லோடிங்கோட ஹைட் வந்து இருக்குது. கீழே வந்து செக்யூரிட்டி நிற்கிறாரு. லோடிங் வந்து இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து மட மடன்னு தார்ப்பை கயிறு எல்லாத்தையும் வந்து அவுத்து ரெடியாக வச்சுருக்கோம். ஏன்னா வந்த உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் இறக்கிடுவாங்க. ஆல்ரெடி இது வந்து வண்டிக்கு வண்டி மாற்றுற மாதிரி தான் வந்து பிளான் ஆமாம். அதனால் வண்டி வந்துட்டுருக்கு, வந்த உடனே வந்து மாற்றிக்குவாங்க, நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் பார்த்திங்கன்னா தார்ப்பையெல்லாம் வந்து கழட்டி வச்சுட்டு நான் சொல்லிவிட்டு, இவர் தான் செக்யூரிட்டி, கீழே நிற்கிறாரு இல்லையா அவர் செக்யூரிட்டி, அவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் போய் சாப்பிட்டு வரேங்க, இந்த மாதிரி காலையில் சாப்பிடல. ஒரு இது வந்து பாயிண்ட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. நான் எப்போயும் ஒரு எட்டு எட்டரை மணிக்கு அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருவேன். ஒரு ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. நைட்டு கொஞ்சம் சாப்பாடு செட் ஆகலை அந்த ஏரியாவில் நமக்கு. நான் அதனால் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. நாமளும் பார்த்திங்கன்னா நம்மளோட வேலை என்ன, ரெகுலர் தார்ப்பையெல்லாம் மடிச்சுட்டு அடுத்து எல்லாம் லோடிங்லாம் முடிச்சுட்டு ரிசீவ்டெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோஸில் நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோஸ் நம்ம இங்கேருந்து பெங்களூர்லேருந்து என்ன வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.